2024 மே மாதத்தோட கடைசி பகுதி, எண்டிங் பகுதியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க போகுது. அப்போ ஜூன் மாதத்தோட 1ல் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ மீன ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் மேச ராசியில் பெயர்ச்சி அடைந்து பார்த்தீங்கன்னாக்க ஆட்சி பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் யாராருக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, செவ்வாய் பெயர்ச்சினா என்ன, செவ்வாய் என்ன மாதிரி விஷயங்களை செய்வார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ரொம்ப விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன மாதிரி முயற்சிகளை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு தைரியம், வீரியம், வெற்றிக்கான அதிபதி தான் செவ்வாய். உடல் வலிமை அதிகம் உடையது அமைப்பு கொண்டது செவ்வாய். ஒருத்தருக்கு உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, வலிமை உடையவராக இருக்காரு அப்படின்னா செவ்வாய் வலுவாக இருக்காருன்னு அர்த்தம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தைரியம், மனோ தைரியம் இருக்குன்னா செவ்வாய் நல்லா வலிமையாக இருக்கார், நல்ல ஸ்தான பலம் பெற்றிருக்கிறாரு அப்படிங்கிறத ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எதுலேயும் ரொம்ப வேகமாக போகிறாரு, ரொம்ப வேகமான செயல்பாடு இருக்குது, அதுலேயும் விவேகமாக புத்திசாலித்தனமாக செயல்படுறாரு அப்படின்னா செவ்வாயோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அப்போ செவ்வாயோட அனுக்கிரகம் நிறைய இருக்குது அப்படிங்கிறதையும் அவரோட பெற்ற ஸ்தான பலம் ஜாதகத்தில் நல்லா இருக்குது, அப்படி வலிமை பெற்றிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா சகோதரருக்கு காரகர், சகோதர சகோதரிகளுக்கு செவ்வாய் தான் காரகர். தனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிறக்கக்கூடிய தம்பி தங்கைகள் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் காரகராக இருக்கார். அப்போ செவ்வாயை வச்சு தான் அவங்களுக்கு எப்படி இருக்கும், அவங்களுக்கும் அவங்களுக்குமான உறவுகள் எப்படி இருக்கும், கூட பிறந்த உறவுகள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, செவ்வாய் என்பவர் ஆளுமை திறன் உடையவர், எதையும் ரொம்ப ஈஸியாக சாதிக்கக்கூடிய ஆற்றல் உடையவங்க. எல்லா ஒரு நிர்வாகத்திலையும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆதிக்கம் உடையவர்கள் தான் ஒரு நிர்வாகத்திறன் உடையவர்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் இரக்க குணமும் இருக்கும், ஒரு கண்டிப்புடன் கூடிய நிர்வாக ஆளுமை திறன் உடையவர்களாக அவங்க இருக்கிறாங்க. அது வேறு என்னென்ன விஷயங்கள் இவங்களுக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், ஆமாம், ஒரு பூமி வாங்கணும், ஒரு விவசாய நிலம் வாங்கணும் அப்படின்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ரொம்ப நல்லா இருக்கணும். அப்படி நல்லா இருந்தால் தான் ஒரு இடம் வாங்க முடியும், ஒரு வீட்டை கட்ட முடியும். அதே நேரத்தில் பூமி யோகம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். அப்போ நிறைய நிலம்பலம் வச்சுருக்கவங்களாம் பார்த்தோம்னா அவங்களுக்கு செவ்வாயோட ஆதிக்கம் நிறைய இருக்கும். ஆமாம், விவசாய நிலம் வச்சுருக்கவங்க, அதே போல் கட்டுமான தொழில் செய்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா செவ்வாயோட ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. அதாவது ரியல் எஸ்டேட் வேலை பார்க்குறது, ஒரு கட்டடத்தை கட்டி விற்கிறது, கட்டடம் கட்டி விற்கிறது, அதே நேரத்தில் கட்டடம் சார்ந்த உபகரணங்களை விற்கிறவங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தொழில் செய்கிறவங்க எல்லாமே செவ்வாய் ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, தீப்பொறி பறக்க வேலை பார்க்கக்கூடியவர்கள், எலக்ட்ரிக்கல் தொழில் ஒர்க் பண்ணுறவங்க, அதே நேரத்தில் வெல்டிங் ஒர்க் செய்கிறவங்க, இந்த மாதிரி கடுமையான தீப்பொறி எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க நம்ம செவ்வாயோட ஆதிக்கம் பார்த்தீங்கன்னா நுட்பமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். இருப்பமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கக்கூடியவங்களாம் அதில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட காரகங்களுக்கு அதிபதியானவர் தான் செவ்வாய். செவ்வாய் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் சார்ந்த விஷயத்தில் செவ்வாய் என்ன ஆதிக்கம் செலுத்துகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா இரத்த ஓட்டத்துக்கு, இரத்தத்துக்கு காரகர், இரத்தத்தின் தன்மைக்கு காரகர் பார்த்தீங்கன்னா நம்ம செவ்வாய் பகவான் தான். அப்போ செவ்வாய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இரத்த ஓட்டம், உடல் வலிமை, தசை நார்களோட வலிமை, உடலில் இருக்கக்கூடிய வலிமை, சதை பிடிப்பு, நல்லா வலிமை தரக்கூடிய இடங்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்க செவ்வாய் தான் காரகராக இருக்கார். அப்போ இரத்த ஓட்டத்தில் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறாரு. அடுத்து ஒரு முக்கியமான விஷயமுங்க என்னென்னு கேட்டிங்கன்னா, திருமணத்திற்கு பிறகு தாம்பத்திய உறவிற்கு பார்த்தீங்கன்னாக்க ஒரு செவ்வாய் நல்லா இருக்கணுங்க. செவ்வாய் காரகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்களால ஒரு குழந்தை பேறு அப்படிங்கிறத ஒரு ஆண் அடைய முடியும். அந்த மாதிரி செவ்வாய் என்பதும் ரொம்ப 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 முக்கியம் வாய்ந்தவராக இருக்கார். குழந்தை பேருக்கு, அதாவது வீரியத்திற்கு காரகராக இருக்கக்கூடிய செவ்வாய் எந்த அளவுக்கு உங்களோட ஜாதகத்தில் இருக்காரோ அந்த அளவுக்கு உங்களுக்கு குழந்தை பேரும் தைரியமும் உடல் ஆரோக்கியமும் மேம்பட்டு நிற்கும். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப காரகமாக முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கக்கூடிய செவ்வாய் தான். ஒருத்தருக்கு சொத்து பத்து சேரணும், அதே நேரத்தில் நிலம்பலம் சேரணும், அடுத்து தொழிலில் ஜெயிக்கணும், எடுத்துக்கொண்ட தொழிலில் ஜெயிக்கணும் அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கம் நிறைந்தவராக அவர் இருக்கணும். செவ்வாய் ஒரு நல்ல பலத்தில் இருக்கணும், இல்லது செவ்வாய் புத்தி நடக்கணும், செவ்வாய் திசை நடக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி விஷயங்களில் அவர் ஜெயிக்க முடியும். எதிரியை ஜெயிக்கணும்னா கூட செவ்வாய் வலுப்படணும். அப்போ அப்படிப்பட்ட செவ்வாய் பயிற்சி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் ஆட்சி பலம் பெற்று அருள் புரிய போகிறாரு. அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும், அதற்கு செவ்வாய் அமர்ந்துள்ள இடத்தை பொறுத்து என்னென்ன பலாபலன்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறதை பற்றியும் தெளிவான விளக்கங்களுடன் உங்களுக்கு பார்க்க போகிறோம். உங்களோட ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம்.
ஜூன் மாதம் எப்படி இருக்குது மேசராசிக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில மேசராசியை பொறுத்த வகையில ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்று வலிமையா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா எண்ணம், சொல், செயல் ஒரு சேர இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. கடந்த காலத்துல எப்படி இருந்துச்சு, கடந்த மாதம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னாக்க உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல ராகுவுடன் சேர்ந்து அமர்ந்திருந்த நிலை. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பார்த்தோம்னு கேட்டீங்கன்னாக்க விரயங்கள் அதிகமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. மன விரயம், அதே நேரத்துல பொருள்கள்ல நிறைய விரயங்கள், போற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சில வேலைகள் தடை தாமதமாக நடக்கக்கூடிய ஒரு நிலை, என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு குழப்பமான நிலை. ஆமா, எடுத்த காரியத்துல வெற்றி பெற முடியாத ஒரு தன்மை அப்படிங்கிற விஷயம்லாம் இருந்த காலம். இந்த காலங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே மாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டுருச்சு. ஏன் அப்படின்னு கேட்டோம்னாக்க மேச ராசியிலே செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய நிலை. அப்ப ஒரு கிரகம் ஆட்சி பெற்று தன்னோட ராசியிலேயே இருக்கு அப்படின்னா 100% சரியான துல்லியமான பலன்களை அந்த ஜாதகருக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் தைரியம், வீரியம், வெற்றிக்கு அதிபதியா வரக்கூடியவர். அதே போல சகோதரர்கள் சகோதரிகளுக்கு காரகராக இருக்கக்கூடிய அப்படிப்பட்டவர் பார்த்தீங்கன்னாக்க உங்க ராசியிலேயே பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. இந்த ஆட்சி பலம் பெற்றிருக்க அமைப்பால இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு தெளிவான சிந்தனை, தெளிவான ஒரு செயல், அதே நேரத்துல அந்த செயலில வெற்றி பெறக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எண்ணங்கள் ஈரக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படும். அதே காலகட்டத்துல இரண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்கு, தனஸ்தானம் எப்படி இருக்கு, வருமானம் எப்படி இருக்கு, குடும்பம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று குருவான தனக்காரகனோடு சேர்ந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை ஏற்பட்டிருக்கு. அப்ப பாருங்க, இந்த இரண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா தனக்காரகன் குருவும் சுக்கிரன் தனஸ்தான அதிபதியான சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால தடைப்பட்ட வருமானங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஏற்கனவே ஏற்கப்பட்ட முயற்சிகளுக்கு இந்த காலகட்டத்துல அதற்கான வருமானம், அந்த உழைப்புக்கான ஊதியம், அந்த உழைப்புக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய தன்மை ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா உங்க ராசியிலிருந்து ஐந்தாம் அதிபதியான சூரியனும் குரு பாக்கியாதிபதியான குருவும் சேர்ந்து இரண்டாம் இடத்துல சிவராஜ யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த சிவராஜ யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தடைப்பட்ட காரியங்கள் உங்க வாழ்க்கையில இதுவரையும் செஞ்சு செய்ய முடியல அப்படின்னு தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல குருவோட சூரியனோட அருளால உங்களுக்கு உங்க குடும்பத்துல நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த சிவராஜ யோகத்தோட ஒரு அமைப்பு அப்படின்னு எடுத்துக்குவேன்.
அடுத்து பாத்தீங்கன்னா 3 குடையவன் புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப பாருங்க, புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது மேச ராசிக்கு பாத்தீங்கன்னா மாத பலன்களை பார்க்கையில 12 வருடங்களுக்கு ஒரு முறைதான் இப்படிப்பட்ட ஒரு அமைப்புகள் வந்து எல்லாமே ஒரு 90% கிரகங்கள் சாதகமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது 12 வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா 3 குடையவர் புதன் பார்த்தீங்கன்னா அவருக்கு 12லையும் அதே நேரத்துல 2ஆம் இடத்துலையும் இருக்கிறார். அவர் உங்களுக்கு 6ஆம் அதிபதியாகவும் இருக்கக்கூடியதுனால பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஏதோ ஒரு சூழ்நிலையில வேலையை விட்டுட்டேன், வேலை இல்லை, முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், 2-3 மாதங்களா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேலை கிடைக்கல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு அருமையான படித்த படிப்புக்கு உண்டான ஒரு வேலை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்துல 4 கூடைய சந்திர பகவான் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட 12ஆம் இடத்துல ராகு கூட இருக்கிறார். அப்ப பயணத்தால் லாபம், நீண்ட நாளா வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போகணும், வேலை தொடர்பாக தொழில் தொடர்பாக போகணும்னு திட்டமிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில பார்த்தோம்னா 5 கூடையவர் சூரியனும் சேர்ந்து 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளால் லாபம், குழந்தைகளால் வருமானம், உங்களுக்கும் குழந்தைக்கும் ஏதோ ஒரு சூழ்நிலையில பேசாம நீண்ட தூரத்துல பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு, ஒன்றா சேர்ந்து குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லணும். 6 கூடையவர் புதன் பாத்தீங்கன்னா வர்ற ஜூன் மாதம் 12ஆம் தேதி 3ஆம் இடத்துல போய் ஆட்சி பெறுகிறார். அப்ப மேசராசி அன்பர்களுக்கு அவரவர் வயதிற்கு ஏற்றாற் போல ஏதோடு உடல்நல குறைவு காரணமாக ஒரு வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல குரு பார்வையால சித்தா ஆயுர்வேதா மருந்துகள் எடுத்துக்கிறதுனாலையும் குணமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த எங்க குணமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் எந்த இடத்துல சரியாகக்கூடிய தன்மை இருக்குது அப்படிங்கிற விஷயமும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிறர் மூலமா தெரியக்கூடிய அமைப்பு இருக்கு. எங்க இதற்கான மருத்துவம் செஞ்சா சரியாகும் அப்படிங்கிற விஷயமும் இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்க ராசியிலிருந்து 7ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்துல குடும்பத்துல ஒருத்தரை சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அப்ப திருமணம் ஆகாதவர்கள் திருமணத்திற்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல அவங்களுக்கான திருமண வாய்ப்பு வர அமைகிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இந்த காலகட்டத்துல அமையும். அவரவர் தசாபுத்தி சுயசாதக அமைப்புக்கு இந்த காலகட்டத்துல குருபலம் இருக்குது அப்படிங்கிறது அமைப்பு இருக்குது அப்படின்னா இந்த கோச்சார அமைப்புகளோட நீங்க பயன்படுத்தி இந்த காலகட்டத்துல திருமணம் செஞ்சுக்கலாம். அதே நேரத்துல திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப நிகழ்வுகள் அனைத்தும் நடத்தக்கூடிய, குடும்பத்துல மன மகிழ்ச்சியான விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி அமைப்பு சூழ்நிலைகள் வருது. அதே நேரத்துல ஏதோ ஒரு சூழ்நிலையில கணவன் மனைவி பிரிந்திருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல பேச்சுவார்த்தை மூலமா ஒன்றா சேர்ந்தக்கூடிய ஒரு அமைப்பு, குடும்பமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்பட்டிருக்கு. கூட்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. மனைவிக்கு கணவன், கணவனுக்கு மனைவி ஏதோ ஒரு தொழில் செஞ்சு கொடுக்கணும், வருமானத்துக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குன்னா இந்த காலகட்டத்துல அந்த வருமான வாய்ப்பை ஒரு தொழிலை தொடங்கி ஒரு சின்ன வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. 8 குடையவன் 12ல ஆட்சி பெற்று இருக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 8 குடையவன் பாத்தீங்கன்னா ராசியிலேயே ஆட்சி பெற்றிருக்கிறார் செவ்வாய் பகவான். அவரே 8 குடையவராகவும் இருக்கிறார். அப்ப என்ன நடக்கும்னா திடீர் அதிர்ஷ்டங்கள், நீண்ட நாளா கோர்ட்டு கேஸு வழக்கு மனஸ்தாபங்கள் இருந்து வந்த நிகழ்வுகள் அனைத்தும் ஒரு பெரியோரோட துணையால அவை அனைத்தும் சரியாகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. அப்ப வழக்குகளை வெற்றி பெற முடியும். அதே நேரத்துல உயிர் சொத்துக்கள், முன்னோர் சொத்துக்கள்லாம் இந்த காலகட்டத்துல அதற்கான முயற்சி எடுக்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. 9 குடையவர் குரு 2ஆம் இடத்துல தனக்காரகனாக இருக்கையில அப்ப பாக்கியஸ்தானம் தந்தை மூலமாக சேர வேண்டிய சொத்து பத்துக்கள் உங்களுக்கு சேரக்கூடிய தன்மை, தந்தைக்கும் உங்களுக்குமான உறவு பலப்படக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. 10 குடையவன் 11ல தனக்கு லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா தொழில் மூலமா வருமானம் மூலமா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லி நீண்ட நாளா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழிலை அமைச்சுக்கிறதுக்கு ஒரு சரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லணும். 12க்கு 12ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவானோட சேர்ந்து சந்திர பகவானும் ஆரம்ப காலகட்டத்துல இருக்கிறதுனால இந்த அமைப்பு என்ன மாதிரியான யோகத்தை கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நீண்ட நாளா வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லி 6 மாதம் ஒரு வருடமா முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாடு போகக்கூடிய யோகா அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. அப்ப என்ன மாதிரி சாதக பாதகங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மேசராசியை பொறுத்த வகையில இந்த கிரக அமைப்புகள் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கிரகங்கள் எங்க இருந்தா சுபத்துவம் இருக்கும், நல்ல விஷயங்கள் நடக்குமோ அந்த அமைப்பு படி இந்த கிரக அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தசாபுத்தி சுய சாதகத்தை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதற்கேற்றார் போல வயதிற்கு ஏற்றார் போல உங்களுடைய முயற்சிகளை தொடங்குனீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே ஏற்பட்டிருக்கு. அந்த வகையில உங்களுடைய ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். அப்ப அஸ்வினி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி பலன் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதே நேரத்துல ஆன்மீக ஈடுபாடுகள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மரியாதை கிடைக்கக்கூடிய தன்மை, மதிப்பு மரியாதை அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீக தொண்டாற்றக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. கோயில் குளங்கள் நிறைய சென்று அங்க பார்த்தீங்கன்னா புண்ணிய காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்குது. அடுத்து பரணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். பரணி அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் தனஸ்தானங்களோட சேர்ந்து இருக்கிறதுனால வருமானம் அப்படிங்கிற விஷயத்தை சுற்றியே உங்களுடைய எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்ப குடும்பத்திற்கு தேவையான வருமானம், அதே நேரத்துல பிற்கால சேமிப்புக்கான வருமானம், இப்படிப்பட்ட வருமானம் சேர்ந்த நிகழ்வுகள் அதே காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட குழந்தைகளுக்காக சேர்க்கக்கூடிய சொத்து பத்துக்கள், அதே போல குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதற்கேற்றாற் போல ஒரு நல்ல வருமானம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்தவரையில இந்த காலகட்டத்துல நீண்ட நாளா போட்டித் தேர்வுகள் எழுதி பார்த்தீங்கன்னா அதற்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதே நேரத்தில் உங்களோட ஜீவ சாதகத்துல அரசு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அரசாங்க அனுகூலங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்பா வழி சொந்த பந்தங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல ஒன்னா சேர்ந்து சுப நிகழ்வுகளை ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்ல வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேசராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாரா வாரம் பார்த்தீங்கன்னா தனக்காரகன் இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனாலையும் தனம் சார்ந்த விஷயத்தை சேர்க்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனாலையும் வார வாரம் பார்த்தீங்கன்னா குரு தட்சணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது வியாழக்கிழமைகளை நீங்க செஞ்சு வரையில உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பொன் பொருள் ஆதாயத்தோடு சேர்த்து ஆத்ம திருப்தியும் அது உண்டாவதோடும் கூடி அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல மகிழ்ச்சியான குடும்ப அமைப்பு அப்படிங்கிறது அமையும் என்பதில் ஒரு எள்ளளவும் சந்தேகம் இல்லை. நம்மளுடைய சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிபிகேஷன் வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேர்ந்து உங்களுக்கான வழிகாட்டுதலை தந்து கொண்டிருக்கும். இப்படிக்கு பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கான விஷயங்களை உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு விஷயங்களை கேட்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்க ஜாதக அமைப்புகள் எப்படி இருக்குது, கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அதே நேர தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் உங்களிடம் இருந்து விடைபெறுவது வாழ்க வளமுடன் ஜோதிடர் குரு சுந்தர வடிவேல். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.